முதல் பெற்றோரின் வீழ்ச்சி, கடவுளின் வாக்குறுதி. ஆதியாகமம் அதிகாரம் 3 வசனங்கள் 1 முதல் 24 வரை.
ஆண்டவராகிய கடவுளால் படைக்கப்பட்ட எல்லா பிராணிகளிலும் பாம்பு அதிக தந்திரமுள்ளதாய் இருந்தது. அது பெண்ணை நோக்கி, இன்ப வனத்தில் உள்ள எல்லா மரங்களின் கனிகளையும் உண்ண வேண்டாமென்று உங்களை கடவுள் ஏன் தடுத்தார் என்று கேட்டது. பெண், இன்ப வனத்தில் உள்ள மரங்களின் கனிகளை நாங்கள் உண்டே வருகிறோம். ஆனால் இன்ப வனத்தின் நடுவில் இருக்கிற மரத்தின் கனியை தின்ன வேண்டாம், தொடவும் வேண்டாம் என்று கடவுள் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். தின்றால் சாவோம் என்றாள். பாம்பு பெண்ணை நோக்கி, நீங்கள் உண்மையில் சாகவே மாட்டீர்கள். நீங்கள் எப்போது அக்கனியை தின்பீர்களோ அந்நேரமே உங்கள் கண்கள் திறக்கப்படும். அதனால் நீங்கள் தெய்வங்கள் போலாகி நன்மையும் தீமையும் அறிவீர்கள். இது கடவுளுக்கு தெரியும் என்று சொல்லிற்று. அப்பொழுது பெண் அந்த மரத்தின் கனி தின்பதற்கு நல்லது, பார்வைக்கு இனியது, அறிவை பெறுவதற்கு விரும்பத்தக்கது என கண்டு அதை பறித்து தானும் உண்டாள், தன் கணவனுக்கும் கொடுத்தாள், அவனும் அதை தின்றான். உடனே அவ்விருவருடைய கண்களும் திறக்கப்பட்டன. தாங்கள் நிர்வாணமாயிருப்பதை அவர்கள் கண்டு அத்தி இலைகளை தைத்து இடுப்பில் உடுத்திக் கொண்டார்கள். மேலும் மாலையில் தென்றல் வீசும் வேளையிலே இன்ப வனத்தில் உலாவிக் கொண்டிருந்த ஆண்டவராகிய கடவுளின் குரலொலியை கேட்டார்கள். கேட்டதும் ஆதாமும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுள் முன்னிலையில் நில்லாதவாறு இன்ப வனத்து மரங்களிடையே ஒளிந்து கொண்டார்கள். அப்போது ஆண்டவராகிய கடவுள் ஆதாமை கூப்பிட்டு, எங்கே இருக்கிறாய் என்றார். அதற்கு அவன், நான் இன்ப வனத்தில் உமது குரலொலியை கேட்டேன், நிர்வாணியாயிருந்ததால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான். கடவுள், நீ நிர்வாணியாயிருப்பதாக உனக்கு சொன்னவன் யார்? உண்ண வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கியிருந்த கனியை தின்றாயோ என்று வினவினார். ஆதாம், எனக்கு துணைவியாய் இருக்கும்படி நீர் எனக்கு தந்தருளிய அந்த பெண்ணே அம்மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நானும் தின்றேன் என்றான். அப்போது ஆண்டவராகிய கடவுள் பெண்ணை நோக்கி, நீ ஏன் அவ்வாறு செய்தாய் என்று கேட்டார். அவள், பாம்பு என்னை வஞ்சித்ததால் தின்றுவிட்டேன் என்று பதில் சொன்னாள். அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் பாம்பை பார்த்து, நீ அவ்வாறு செய்ததால் பூமியில் உள்ள எல்லா பிராணிகளிலும் சபிக்கப்பட்டதாய் உன் வயிற்றினால் ஊர்ந்து உயிரோடு இருக்கும் வரை மண்ணை தின்பாய்.
உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் இடையே பகையை உண்டாக்குவோம். அவள் உன் தலையை நசுக்குவாள், நீயோ அவளுடைய குதிங்காலை தீண்ட முயலுவாய் என்றார். அவர் பெண்ணை நோக்கி, துன்பங்களையும் கருப்ப வேதனைகளையும் உனக்கு அதிகப்படுத்துவோம். வேதனையோடு நீ பிள்ளைகளை பெறுவாய். கணவனின் அதிகாரத்திற்கு நீ அடங்கியிருப்பாய். அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்றார். பின் கடவுள் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் சொல்லுக்கு செவிசாய்த்து உண்ண வேண்டாமென்று நாம் விலக்கியிருந்த மரத்தின் கனியை தின்றதனாலே உன் பொருட்டு பூமி சபிக்கப்பட்டிருக்கும். நீ உழைத்துத்தான் உன் வாழ்நாளெல்லாம் அதன் பலனை உண்பாய். அது உனக்கு முட்களையும் முட்செடிகளையும் விளைவிக்கும். பூமியின் புல் பூண்டுகளை நீ உண்பாய். நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உண்பாய். இறுதியில் நீ எந்த பூமியினின்று எடுக்கப்பட்டாயோ அந்த பூமிக்கே திரும்பி போவாய். ஏனென்றால் நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்றார். பின் ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான். ஏனென்றால் அவளே உயிர் வாழ்வோர்க்கெல்லாம் தாயானவள். அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் தோல் சட்டைகளை செய்து ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் அணிவித்தார். பின் இதோ, ஆதாம் நன்மை தீமை அறிந்தவனாய் நம்மில் ஒருவரைப் போல் ஆகிவிட்டானே. இனி அவன் தன் கையை நீட்டி வாழ்வளிக்கும் மரத்தின் கனியை பறித்து தின்று என்றென்றும் உயிர் வாழ்வானோ என்று சொல்லி, அவன் எந்த மண்ணினின்று எடுக்கப்பட்டானோ அந்த மண்ணையே பண்படுத்தும்படி ஆண்டவராகிய கடவுள் அவனை இன்ப வனத்திலிருந்து அனுப்பிவிட்டார். அப்படி ஆதாமை வெளியே துரத்திவிட்ட பின் கடவுள் இன்ப வனத்தின் வாயிலில் சுடவிட்டெறியும் வாளை ஏந்தி எப்பக்கமும் சுழற்றுகின்ற கெருபீமை வைத்து வாழ்வளிக்கும் மரத்திற்கு போகும் வழியை காவல் செய்ய சொன்னார்.